வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செல்வ செழிப்புடன் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க எந்த ஒரு வழிபாட்டை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எந்த விஷயங்களை நாம் செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது சனி பகவானுடைய எண்ணான எட்டாம் எண்ணில் இருக்க போவதால் கட்டாயம் இந்த ஆண்டு முழுவதுமே ஸ்ரீ கால பைரவருடைய வழிபாடு, முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயருடைய வழிபாடானது மிக மிக முக்கியமானது. இந்த வருடத்துடைய கடைசி நாளான முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரவு, அதாவது புது வருடம் பிறப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்பாக உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் இறை வழிபாட்டை கட்டாயம் செய்ய வேண்டும். பிறக்க இருக்கக்கூடிய வருடமானது சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்துடைய மந்திரங்களை ஜபித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்களை ஏற்றி வைத்து காமாட்சி அம்மன் தீபம், ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வைத்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு வாசனமிக்க பூக்களை கொண்டு மலர் மாலையாகவோ அல்லது பூக்களாகவோ சமர்ப்பித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். புது வருடத்துடைய முதல் நாளன்று காலையில் எழுந்தவுடன் உங்களுடைய உள்ளங்கையை தரிசித்து கண்களில் ஒத்திக்கொள்ள வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை ஒரு நிமிடம் தியானம் செய்து வேண்டிக் கொண்டு பூமா தேவியை நீங்கள் தொட்டு வணங்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய பணிகளை நீங்கள் தொடரலாம். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து இறை வழிபாட்டை செய்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், கற்கண்டு இவற்றை வைத்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். விநாயகர் பெருமானை மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். வரக்கூடிய வருடம் இந்த வருடமானது மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினத்தில் கட்டாயம் அருகம்புல் மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். செம்பருத்தி பூவை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மூன்று முறை விநாயகர் பெருமானை வலம் வந்து வணங்க வேண்டும். இந்த வழிபாடை நீங்கள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் கால பைரவருடைய வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பிறக்க இருக்கக்கூடிய வருடமானது சனி பகவானுடைய எட்டாம் எண்ணில் பிறக்க இருப்பதால் இந்த வருடம் நீங்கள் கால பைரவருடைய வழிபாடானது அதிலும் சனிக்கிழமை என்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து கால பைரவருடைய வழிபாடை நீங்கள் செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
அன்றைய தினம் கால பைரவருடைய ஆலயத்துக்கு சென்று கால பைரவருக்கு வில்வ இலைகளை மாலையாக தொடுத்து அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம் அல்லது அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதத்தை நைவேத்தியமாக படைத்து இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் கால பைரவரை அன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், காரிய தடைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் ஆனது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். புது வருடத்தன்று கட்டாயம் வீட்டில் ஏதாவது ஒரு இனிப்பு வகையை செய்ய வேண்டும். செய்து வைத்த இனிப்பை பூஜை அறையில் தெய்வத்துக்கு முன்பாக வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வருட பிறப்பன்று பூஜை அறையில் கட்டாயம் இந்த இரண்டு பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வருடமானது மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செல்வ செழிப்புடன் இருக்க பூஜை அறையில் மஞ்சள் மற்றும் டைமண்ட் கற்கண்டுகளை வைத்து தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். வருட பிறப்பன்று கட்டாயம் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய கோவில் அல்லது குல தெய்வத்துடைய கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் கட்டாயம் பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவை தானமாக தர வேண்டும். அகத்தி கீரை, கீரை வகைகள், கோதுமை தவிடு, பல வகைகள் இவற்றில் ஏதாவது ஒரு உணவை தரலாம். அல்லது இரண்டு வாழைப்பழத்தை உணவாக நீங்கள் பசுமாட்டுக்கு தருவது சகல தெய்வத்துடைய அருளாசை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடியது. வருட பிறப்பன்று கருநீலம் மற்றும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிவதை தவிர்ப்பது நல்லது. புது வருடத்தன்று ஏழைகளுக்கு, ஊனமுற்றவர்கள், கண் பார்வை இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வது மிகவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.